எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 11 ஏக்கரா. இது ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போங்க இந்த காட்டோட டீட்டெயில்ஸு. இருந்தாலும் இப்போ வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மியாக சொல்லியிருக்கிறாங்க. அதனால் மறுக்க ஒரு வீடியோ போட்டிருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா 11 ஏக்கராங்க. 11 ஏக்கராவில் 20 சென்ட் முதல் 1 ஏக்கரா 2 ஏக்கரா வரை எடுத்துக்கலாமுங்க. இது எங்கே இருக்குதுன்னா Kovai to Pollachi main road, Kovilpalayam. கோவில்பாளையத்துக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சூலக்கல், சூலக்கலுக்கு அடுத்தது ஆதியூர். ஆதியூர் அப்படிங்கிற ஊரில் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் ரோடு ஃபேஸ் வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. ரோடு ஃபேஸில் முன்னாடி எடுத்திங்கன்னா சென்டு 1 லட்ச ரூபா கேட்குறாங்க. 1 லட்ச ரூபாயில் நெகாஷியபிள் ஆகுங்க. பூமி பாருங்க, மாந்தோப்பு தான். இது ஏற்கனவே போட்ட வீடியோ தான், பார்த்துக்குங்க. மறுக்க சொல்லித்தான் போட்டிருக்கிறேன். ரேட்டு கம்மி பண்ணிக்கிறனால மறுக்க மீண்டும் ஒரு வீடியோ போட்டிருக்குதுங்க. சென்டு 1 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த ரோடு ஃபேஸ் எடுத்துட்டிங்கன்னா 1 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பஸ் ரூட்டு ரோடு ஃபேஸ் எடுத்திங்கன்னா 1 லட்ச ரூபா சொல்கிறாங்க. முன்னாடி ரோடு ஃபேஸு. அதே மாதிரி பாருங்கள், 20 அடி ரோடு போட்டு கொடுக்குறாங்க உள்ளே. பாருங்கள், இதுதான் ரோடு. ஜம்முன்னு உங்களுக்கு அந்த 11 ஏக்கரா ஃபுல்லாகவே ரோடு ஃபேஸ் வந்துடுமுங்க. இந்த 11 ஏக்கராவும் ஃபுல்லாகவே ரோடு ஃபேஸு வந்துருமுங்க. நீங்கள் உள்ளுக்குள்ளே எவ்வளோ தூரம் வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. ரோடு ஃபேஸாகவே எடுத்துக்கலாம். இது வந்து உள்ளே எடுத்திங்கன்னா சென்டு வந்து 80 ரூபா கேட்குறாங்க. 80 லட்ச ரூபா கேட்குறாங்க. உள்ளுக்குள்ளே 20 சென்ட் முதல் 1 ஏக்கரா வரைக்கும் உள்ளே எடுத்துக்கலாமுங்க. மாந்தோப்புங்க, நல்லா நல்லா இருக்குதுங்க. மாந்தோப்பு நல்லா காப்பில் இருந்ததுங்க, எல்லாம் பறிச்சிட்டாங்க. நல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த ரோடு ஃபேஸ் காட்டிக்கிறேன், மாங்காட்டு காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே நம்ம வீடியோ இருக்கும். அதில் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக சொல்லியிருந்தாங்க. இப்போ ரேட்டு கம்மியாக சொல்கிறதுனால மறுக்க ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன். லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டே இருக்கும். இந்த பூமியை மிஸ் பண்ண வேண்டாங்க. ஏற்கனவே 6-7 பேர் வாங்கியாச்சுங்க. 20 சென்ட் ஒன்று, 75 சென்ட் ஒன்று, 50 சென்ட் ஒன்று இப்படி வாங்கிட்டாங்க. நீங்கள் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வச்சு விற்கிறனாலும் சரிங்க, இல்லை வாங்கி வச்சு நம்ம ஒரு நாளைக்கு விவசாயம் பண்ணோன்னாலும் பண்ணிக்கலாமுங்க. மாங்கன்னோடு உங்களுக்கு அப்படியே வந்துடுதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அருமையான பிட்டுங்க. சென்டு 80 லட்ச ரூபாய்ங்க. உள்ளே ரோடு போட்டு கொடுத்துட்றாங்க. இந்த மண்ணை நிரவி வைக்கிறது பார்த்தீங்கன்னா தார் ரோடு போடுறதுங்க. தார் உள்ளே ஊற்றி உங்களுக்கு தார் ஓட்டு தார் ரோடாயிருமுங்க. ரோடு பேஸ் ஆகிக்கும் உங்களுக்கு. வடவர தெம்பரை எப்படி வேணாலும் எடுத்துக்கலாமுங்க ரோடு பேஸாக. இப்போவே பார்த்தீங்கன்னா 6-7 சைட்டு போயிடுச்சுங்க. வாங்கி அவங்கவுங்க கம்பி வேலி போடுறதுக்கு எல்லாம் கல்லை நட்டி வச்சுக்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி சைட்டு யார் தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு 30 சென்ட் 25 சென்ட் எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாமுங்க. 20 சென்ட் எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாமுங்க. 50 சென்ட் எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம். அருமையான பிட்டுங்க.
வாழ்க்கையில் எனத்தைங்க சம்பாரித்து என்ன தான் கொண்டு போக போகிறோம்? ஒருத்தர் ஒன்றும் கொண்டு போக முடியாது. இருக்க வரைக்கும் வாழும் வரை சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடணும். குடும்பம், குழந்த, குட்டி, பேரன், பேத்தி இப்படி வாழ்ந்துட்டு போயிடணுங்க. ஒருத்தரை ஏமாற்றி சம்பாரித்து அதில் ஒன்றையும் கொண்டு போக போகிறதில்ல. ஒருத்தர்கிட்ட நம்ம கெட்ட பேர் வாங்கி அந்த வாழ்க்கையை வாழவும் கூடாதுங்க. நல்லவனுங்கிற பேர் எடுத்து நல்ல முறையாக இருந்துட்டு போயிடணுங்க. இன்னொரு பிறவி நம்ம பிறக்க போகிறதில்ல. இருக்கும் பிறவியை சந்தோஷமாக வாழ்வை அனுபவிச்சுட்டு போயிடணும். அதுதான் வாழ்க்கைங்க. பணம் பணம் பணம்னு ஓடி ஓடி சம்பாரிச்சோம்னா பணத்தை கொண்டு வந்தோம்னா சீக்கு வந்துடும். சீக்கத்தை சம்பாதிக்கணும். அதனால் பணம் தேவை தானுங்க. நம்ம வாழ்வாதாரத்தில் பணம் இல்லைனாலும் வாழ முடியாது. அதுக்கும் ஒரு லெவல் இருக்குது. பணமே வாழ்க்கையை வாழ்ந்தோம்னா நம்ம கடைசியில் பணமாக தான் போகணுங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி இருக்குது. 2 லட்சம் சம்பாரித்தா ஆஸ்பத்திரி போனால் 5 லட்சம் ஆகுது. வீட்டுக்காரர் ஐயோ அப்படியா என்னாச்சு, நல்லா தான் பேசிகிட்டு இருந்தார், டப்புன்னு விழுந்துட்டார், தூக்கு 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 ஆஸ்பத்திரி கொண்டா ஐசியூவில் வை. 5 நாள் ஐசியூவில் வச்சுக்கிறேன். ஒரு நாளைக்கு 25,000 ரூபா, 5 நாளைக்கு 1.25 லட்ச ரூபா. லோ சுகர் 5 நாள் உள்ளே இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இல்லை லோ ப்ரெஷரு 5 நாள் உள்ளே இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் கொண்டு வந்து பெட்டில் 10 நாள் வச்சுக்கிறேன். இப்படி 3 லட்சம் 4 லட்சம் போயிடும். எதுக்குங்க அந்த பாடு? நல்லா சாப்பிடுவோம், நிம்மதியாக இருப்போம், நோவில்லாத வாழ்வு, அளவோடு சம்பாரித்து நல்லா நோவில்லாமல் நம்ம நாள் நாளாக நீண்ட ஆயுசோட வாழ்ந்துட்டு போய்க்கலாமுங்க. அதுதான் நம்ம வாழ்க்கையில் சம்பாதிக்கக்கூடிய நல்ல ஒரு பேர். எந்த ஒரு கெட்ட பேர் எடுக்காமல் நல்ல முறையாக நல்லவா அப்படிங்கிற பேர் எடுக்கிறது போதும். நம்ம சேனல் மூலிமா வர நிறைய கஸ்டமர்களுக்கு நம்ம நல்ல முறையாக எடுத்து பண்ணி கொடுத்துட்டுருக்குறோங்க. ஏதாவது என்னடா ஓவராக பேசுகிறானேன்னு நினச்சிக்க வேண்டாங்க. மனசில் பட்டது சொன்னேன், அவ்வளோதான். சரி, இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். இருக்கும் முறை எல்லோரும் நல்லா இருப்போம். நன்றி.